அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி பச்சை மிளகு குழம்பு பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச பச்சை மிளகு குழம்பு. ஏற்காடு போனப்போ இந்த பச்சை மிளகு வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து க்ரீனாக இருக்குது, பச்சையாக இது மாதிரி கொஞ்சம் பிளாக்காகவும் இருக்குது. இதில் இருக்கிறத நான் கொஞ்சம் உதுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி இது வந்து காஞ்சு பிளாக் ஆகி அது நல்லா காஞ்சா அதுதான் நம்மளோட நார்மல் பெப்பர் மிளகு. ஸோ இது வந்து பச்சையாக கிடச்சிது. ஏற்காடில் ரொம்ப ஃபேமஸ் அது. அது வந்து பச்சையாக இருக்கிறத வந்து உதுத்து வச்சு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா சேர்த்து பச்சை மிளகு குழம்பு செஞ்சுருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு உடச்ச உளுந்து, கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அரிசி புழுங்கல் அரிசி சேர்த்தி வதக்கிட்டு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து வதக்கிட்டு ஒரு வரமிளகா, அந்த உதுத்து வச்சுருக்கோம்ல மிளகு, அதுவும் இதோட சேர்த்தி நல்லா வதக்கலாம். கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் போட மாட்டேன், இதில் போடுறது மட்டும்தான். அதனால் ஒரு பத்து வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு, தாளிக்கிற வடகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, கருவேப்பிலை ஒரு பத்து பதினஞ்சு இலை நல்லா வதக்கலாம். குட்டியாக ஒரு தக்காளி, இல்லைன்னா அரை தக்காளி போதும். கடைசியாக நான் போட்டது தனியாத்தூள். தனியா வந்து ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மிச்சம் இருக்கிற அந்த பச்சை மிளகாய் உதுத்து அதை கழுவிட்டு ஒரே ஒரு தடவை நச்சு வச்சுருக்கேன். வறுத்து வச்சுருந்த மசாலா இருந்துச்சுல்ல, அதை கை உரல்ல ஆட்டுறேன். இப்போது கை உரல்ல ஆட்டி மண் சட்டியில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மருந்து குழம்பு மாதிரி தான். அதனால் வந்து நல்ல ஒரு பாரம்பரியமான முறையில் மண் சட்டியில் செய்கிறேன். கையில் அரை ஆட்டி செஞ்சாலே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றினா நல்லா மேலே வரும், எண்ணெய் மிதந்து நல்லாயிருக்கும். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு நீள நீளமாக நறுக்கி இதோட சேர்த்தி கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நச்சு வச்சிருக்கிற அந்த மிளகு அதையும் சேர்க்கணும். கூடவே கொஞ்சமாக தாளிக்கிற வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகை சேர்த்திடலாம்.
இந்த மிளகு நம்ம தாளிக்கிறதுக்கும் போட்டிருக்கோம், வறுத்து அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால தான் ஒரே ஒரு வரமிளகாவை மட்டும் போட்டேன். இப்போ நான் கடைசியாக சேர்த்துனது பெருங்காயம், கட்டி பெருங்காயம், பால் பெருங்காயம்னு சொல்லுவாங்கள்ல அது, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த குழம்ப அதில் ஊற்றலாம். உப்பு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. கொஞ்சம் நல்லா வதக்கி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஸ்டேஜில் உரலை கழுவி வச்சுருப்போம்ல தண்ணி, அதை இதோட சேர்த்திக்கலாம். உங்ககிட்ட உரல் இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியாக கரைச்ச புளி மறுபடியும் மூடி வச்சு அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி வெல்லம் சேர்த்திருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு நமக்கு மேற்கொண்டு உப்பு இல்லை வெல்லம் புளி எது வேணுமோ அதை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தண்ணியாகவே நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த மண் சட்டிங்கிறதுனால அப்படியே சுண்டிடும் கொஞ்சம். அதுக்காக மேலோட கரு கொத்தமல்லி இலையும் நல்லெண்ணெயும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், சூப்பரான பச்சை மிளகு குழம்பு ரெடி. இது நம்ம மசாலா பொடி போட்டு செய்கிறத விட பச்சையாக அரைச்சி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.